The Saatchi நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று நாம் சந்திக்கக்கூடிய பிரபலம் அரசியல் அதிகாரத்தில் இல்லை என்றாலும் அரசியல் களத்தை உற்று கவனிப்பவர், தன்னுடைய அமைதியான கருத்துக்களால் அரசியல் அரங்கை அதிர வைப்பவர். இவர் பேசும் வார்த்தைகளில் உண்மை அரசியல் இருக்கும். நமக்கெல்லாம் அறிமுகமான பத்திரிகை உலகில் மிக பிரபலமான பத்திரிகையாளர் திரு முத்தலிஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழக வெற்றிக் கழகம் தன்னோட அரசியல் பயணத்துல ஓராண்டு நிறைவு செய்து இரண்டாம் ஆண்டு தொடக்கத்தில் இருக்கு. இந்த தொடக்க விழாவில் திரு விஜய் அவர்களினோட பேச்சு பற்றி உங்களுடைய கருத்து?
பெரிதாக எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று, ஒரு கட்சி தலைவர் வருங்காலத்தில் ஆட்சி எப்படி போன்ற நம்பிக்கையில் இருக்கிறவங்க கிட்டத்தட்ட திமுக அடுத்து நாங்கள் தான் பெரிய கட்சி, நாங்கள் தான் முதலமைச்சராக ஆவோம் அப்படின்னு நினைக்கிற ஒரு கட்சியுடைய தலைவர் ஓராண்டு முடிந்து ரெண்டாம் ஆண்டு தொடங்குகின்ற ஒரு கூட்டம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெரிய எழுச்சியாக நடந்திருக்கணும். நீங்கள் அந்த திமுகலாம் பார்த்தீங்கன்னா இல்லை மதிமுகலாம் பார்த்தீங்கன்னா எழுச்சி கூட்டம்னுவாங்க. அதில் இறுதியில் தலைவர் பேசும்பொழுது ஒரு பெரிய பூஸ்ட் பண்ணி அனுப்பிச்சி விடுவார். இப்போ வைகோலாம் பார்த்தீங்கன்னா பேசி முடிக்கும் போது தொண்டர்கள் கலைஞ்சு போகிறான்னா அவ்வளோ விஷயங்கள். கலைஞர் பார்த்தீங்கன்னா பேசி முடித்தாருன்னா உங்களுக்கு ஒரு பூஸ்ட் ஆகி போவான், பல விஷயங்கள் தெரிஞ்சுட்டு போவோம். ஜெயலலிதா எழுதி வச்சு படித்தாலும் விஷயம் அவ்வளோ விஷயத்தோடு இருக்கும், தொண்டை இதாக போகும். இந்த மாதிரி எல்லா தலைவர்களுமே இருப்பாங்க. அப்போ நீங்கள் இந்த மாதிரி கட்சிகள் மாதிரி ஆட்சியை பிடிக்க போகிறேன், நான் தான் பெரிய கட்சியாக வந்திருக்கேன், நான் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு நினைக்கிறவர் உங்களுடைய பேச்சு எப்படி இருக்கணும்? ரெண்டாயிரத்தி இது அக்டோபர் இருபத்தி ஏழு ஒரு முக்கால் மணி நேரம் பேசுனீங்க. அதுலேயும் நீங்கள் நேரடியாக பலரையும் குறிப்பிடலன்றது ஒரு விமர்சனம். ஆனாலும் அந்த முக்கால் மணி நேரம் ஒரு இடி இடித்து மழை பெஞ்சது மாதிரி ஒரு பெரிய ரீச்சாக இருந்தது. அதற்கு பிறகு பரந்தூர் போனீங்க. பரந்தூரில் நீங்கள் வந்து பரந்தூர் பிரச்சனையை மட்டுமல்ல, அன்றைய அரசியல் கருத்துக்களை ஒரு அரை மணி நேரம் பேசுவீங்க, பெருசாக பேசுவீங்கன்னு எதிர்பார்த்த இடத்துல வெறுமனே பரந்தூர் மேட்டர் மட்டும் பேசிட்டு, அதுவும் அந்த மக்களை உட்காந்து ஒன் அண்ட் ஒன் இன்ட்ராக்ட் பண்ணாமல் ஏதோ தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்த மாதிரி வேனில் நின்று பேசிட்டு போயிட்டார். அப்போ அப்பவும் ஒரு விமர்சனம் வந்தது, ஏன்னா இவர் அதை தாண்டி எதுவும் இப்போ வர மாட்டேங்கிறாரு அப்படின்னு. அதற்கு பிறகு இதை பெரிதும் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஒரு தமிழகம் முழுவதும் நீங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை திரட்டுறீங்கன்னா அவங்க கேடர்ஸ், அவங்க தான் கீழே கட்சியை கொண்டு போக போகிறவங்க, லீடர், அடுத்த கட்ட லீடருக்கு அவங்க. அப்போ அவங்களுக்கு நீங்கள் என்ன மெசேஜ் கொடுக்குறீங்க? நீங்கள் கொடுக்க முடியல அப்படின்னா உங்களுடைய அடுத்த கட்ட தலைவர்கள் என்ன பூஸ்ட் பண்ண போகிறாங்க? நீங்கள் திருப்பி திருப்பி நான் சொல்ல வர்றது தான், திமுக மேடைகளில் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்டை பிரித்து பேசுவாங்க. ஒருத்தர் மாநில மத்திய அரசை அடிப்பார், ஒருத்தர் மாநில அரசை அடிப்பார், ஒருத்தர் மாநில திட்டங்கள் அடிப்பார், ஒருத்தர் அடிப்படை கொள்கைகள் என்னென்ன பிரச்சனைன்னு அடிப்பார். இறுதியாக தலைவர் பேசும்பொழுது அவர் எல்லாத்தையும் சம பண்ணி வேறு மாதிரி பேசுவார். அதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உட்காந்து கேட்குற தொண்டர்கள், அந்த கேடர்கள் கீழே போகும்போது அவன் ஒரு பிரச்சார பீரங்கியாக மாறிவிடுவான். அவன் மனதளவில் தயாராக இருப்பான். அப்போ அன்னைக்கு இதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு பார்த்தா ஏமாற்றம். வழக்கம் போல் என்ன bro, what bro, it's very wrong bro, அப்படின்னு தான் சொல்கிற மாதிரி தான் இருந்தது. ரெண்டாவது, எதிரிகளை நீங்கள் அடையாளம் காட்டணும். இதை நான் இப்போ சொல்லலை. விஜய் அரசியலுக்கு வர்றாருன்னா நீங்கள் கமல் மாதிரியோ ரஜினி மாதிரியோ இல்லை, தன்னுடைய எதிரிகளே அவர் அடையாளம் காட்டணும்னு அது காட்டணும். சித்தாந்த எதிரி, அரசியல் எதிரின்னாரு. ஆனால் அவர்களை நேரடியாக பேசுவது, அவர்கள் சம்பந்தப்பட்ட தமிழக அரசுனா எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அதை பேசி அட்டாக் பண்ணுறது எதுவுமே கிடையாது. இந்த சைடும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசே கிடையாது. சும்மா வா வாரிசு அரசியல் அது இது இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறது எப்படி சரியாக இருக்கும்? இதுதான் பிரச்சனை.
சமீப காலமா திரு விஜய் அவர்கள் மிக சுருக்கமாக பேசுறாரு. அதுவும் இல்லாம தன்னோட அரசியல் நிலைப்பாட்டை வெளிப்படைத்தன்மை இல்லாம பேசுறாரு. எதிரிகள் யாருன்னு வெளிப்படையா சொல்ல மாட்டாருன்ற கருத்து இருக்கு. இது பற்றி உங்களுடைய பார்வை?
தமிழகத்தில் அரசியல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மக்களோட நெருங்கி அரசியல் பண்ணணும். போராட்டம், ஆர்ப்பாட்டம், அன்றாட நிகழ்வுகளில் கருத்து சொல்கிறது, உங்களுடைய பேட்டி கொடுக்கறது. நீங்கள் மட்டும் இல்லை, தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், தலைமை நிலை செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர், துணை செயலாளர், மாவட்ட செயலாளர்கள், இந்த மாதிரி பலரும் அன்றாடம் பத்திரிகையாளர்களை பார்க்குறது, டே டு டே ஆக்டிவிட்டீஸில் இது பண்ணுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் அரசியலில் இருக்குது. ஒருத்தர் கூட பேச மாட்டேங்கிறாங்க. பொதுச் செயலாளர் மைக்கை கையில் வச்சிட்டு இருக்காரு, ஆனால் மற்றவங்க மைக்கை நின்னா ஓடி போயிடுறாரு. அவருக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு தெரியல. அப்போ இவர் மட்டும் அரசியல் பேசணும், இவரும் நேரடி அரசியல் பேசுறதில்லை.
திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் புதுச்சேரி அரசியலை பார்த்தவர். தமிழக அரசியலை களம் காணுவதற்கு கொஞ்சம் தயக்கம் காட்டுறாரா?
புதுச்சேரி அரசியல் என்ன பார்த்தாரு?
எம்எல்ஏவா இருந்திருக்கார்.
அவ்வளோதானே. கூட இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ இருக்காங்க. எல்லா எம்எல்ஏக்களும் பெஸ்ட்டுன்னு சொல்லுவீங்களா?
ம்.
ஒரு எம்எல்ஏ ஆகிறது மட்டும் தகுதியா? தகுதின்றது அது கிடையாது. வைகோ என்னைக்காவது அமைச்சராக இருக்காரா? ஏதாவது இருக்காரா? தகுதி இருக்குதுல்ல. அண்ணாமலை எம்எல்ஏ இருக்காரா? இதாக இருக்காரா? சீமான் எம்எல்ஏ இருக்காரா? தகுதி வேறு, இந்த மாதிரி பதவிக்கு ஓட்டு வாங்கி வர்றதெல்லாம் வேறு. அதனால் அதெல்லாம் கணக்கில் வச்சுக்காதீங்க. தன்னை தனக்கு ஒரு கட்சியுடைய மன்றத்துடைய தலைவராக இருந்தார், வெற்றிகரமாக நடத்திட்டு இருக்காரு, அதில் மாற்று கருத்து இல்லை. அதே பாலிசியை அப்படியே அரசியல் கட்சியாக மாற்றும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பை கொடுக்குறாங்க. கட்சியுடைய பொதுச் செயலாளர் எந்த மாதிரி கட்சி? அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி பிடிக்க போகிற கட்சி யார்? இவரை விஜயை முதல்வராக அமர்த்த வேண்டிய கட்சி. இப்போ ஒரு கட்சிக்கு ஒரு பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு அந்தஸ்து இருக்கும் பொழுது இயற்கையாகவே நீங்கள் அதற்கான தகுதியை வளர்த்துக்கணும். பொதுச் செயலாளர் பணி என்ன அப்படின்னா எங்கேயும் பெருசாக போய் பார்க்க தேவையில்ல. திமுக எடுத்துங்க, அதிமுக எடுத்துங்க, மற்ற கட்சிகள் எடுத்துங்க, எப்படி செயல்படுறாங்க. நீங்கள் அது கூட வேணாம். மாநில தலைவர்னு இருக்கார் அண்ணாமலை, என்ன பண்ணுறாரு? ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, போராட்டம் பண்ணுறாரு. நேற்று ஒரு மூணு வயசு குழந்தைய பற்றி ஒரு கலெக்டர் சொன்னான்னு உடனே ரியாக்ட் பண்ணுறாரு, ட்விட்டரில் போடுறாரு, எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணீங்க? அப்போது நீங்கள் அதுக்குரிய தகுதியை வளர்த்துக்கலன்னா நீங்கள் கமல்ஹாசன் எப்படி மக்கள் நீதி மய்யம் வந்தார், ஆரம்பித்தார், பெரிய ஃபேமு, சினிமா ஃபேம் தான். ஆனால் அவருடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருந்தது? பார்ட் டைம் அரசியல்வாதி அப்படி தான் இருப்பார், அப்படியே இருந்துட்டார், அவ்வளோதான்.
திரு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டில் கொஞ்சம் கூட மாறாம தொடர்ந்து ஆளும் திமுக அரசை வெளிப்படையாக விமர்சிக்கிறார். ஆனால் திரு விஜய் அவர்கள் பாசிசம் பாயாசம் என்ற வார்த்தைகளுக்குள்ளேயே சுருக்கிக்கிறார் தன்னுடைய பேச்சை. திரு விஜய் அவர்களுக்கு இணையாக தமிழக வெற்றிக் கழகத்தில் திரு ஆதவ் அர்ஜுன் வளர்க்கப்படுகிறாரா?
இது ஆதவ் அர்ஜுனுக்கு எதிராக அவர் வரவை விரும்பாதவர்கள் மீடியாக்களில் சொல்லி, தனக்கு வேண்டியவர்கிட்ட சொல்லி இந்த விஷயத்தை பெருசுப்படுத்திட்டு வராங்க.
என்ன பயம் ஆதவ் அர்ஜுன் மேல?
அறிவு தான், அரசியல் அறிவு. ஆதவ் அர்ஜுன் வந்தால் தெரியும், அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக, ஒரு மிகப்பெரிய கட்சியுடைய ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்தவர். ஆறு ஏழு ஆண்டுகள் அதில் ஒர்க் பண்ணவர். அந்த கட்சி ஆட்சியெல்லாம் வந்தது, முப்பத்தொம்போது எம்பிகளும் ஜெயிச்சுது. அப்போ அந்த கட்சியோட இணைஞ்சி ஒர்க் பண்ணவருக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியும். அப்போ இந்த மாதிரி வெறுமனே சுருங்கி போன ஒரு அடுத்த சிந்தனையே இல்லாத, யாரையும் வெளில விடாமல் பார்த்துக்கிற ஒரு கட்சியில் இது போன்ற ஆட்கள் உள்ளே வராமல் பார்த்துக்கிட்டாங்க. அதை உள்ளே வராமல் பார்த்துக்கிட்டாங்க. விஜய்கிட்ட என்ன தகவல் சொல்லப்பட்டதுன்னா, அவர் அதிமுகவுக்கு போக போகிறாரு. அதுக்கு பிறகு தான் அவர் விஷயம் தெரிஞ்சு யாதவை கூப்பிட்டு பேசி, அப்போ ஆதவ் நான் வெளியிலேருந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னப்போ, இல்லை இல்லை நீ கட்சிக்குள்ளே வரணும். அப்போ கட்சிக்குள்ளே வரணும்னா எனக்கு கொஞ்சம் ஈக்குவல் இது வேணும், இல்லாட்டி சிக்கலாகிடுங்க, ஒர்க் பண்ணவே முடியாது அப்படின்னப்போ அதுவும் அதுக்குரிய பொறுப்பும் கொடுத்து அவரை கட்சிக்குள்ளே கொண்டு வராங்க. கட்சிக்குள்ளே கொண்டு வந்த பிறகும் அவரை வேலை செய்ய விடாமல் தடுக்கின்ற ஏற்பாடுகள் நடக்குது. அப்போ அதை மீறி தான் அவர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த பிகேவை கூட்டு வந்தது, மற்ற விஷயங்கள்லாம். அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஆதவ் முன்கை எடுக்கிறாரு, கட்சியை கொஞ்சம் வேகப்படுத்துறாருன்னா இவங்களுக்கு அது பிடிக்கலன்னா அதற்கு இந்த வேலைகளை நடத்துகிறாங்க. ஆதவ் வந்து தன் விஜய் மிஞ்சி ஒரு தலைவராக உருவெடுக்குமே. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், விஜய் தான் ஒன்று, மற்றவங்களாம் ஜீரோ தான். விஜய் மேலே இருக்கிற மரியாதை ஆதவ் பெருசாக தலை இருக்கிறதுனால ஒன்றும் குறைஞ்சி போயிடாது. இப்போ வைகோ இருந்தார், கலைஞர் இருந்தார். வைகோ பேசினா அப்படி இதாகும், ரெண்டு ஹவர் பேசுவார், கலைஞரும் பேசுவார். அதுக்காக வைகோ பேச விடாமல் இருந்தார். ஆனால் அதுக்காக வைகோ கலைஞரோட பெரிய ஆளாக வானார்? இல்லை இல்லை. அதனால் அது வேற, இது வேற. அண்ணா இருந்தார், எம்ஜிஆர் இருந்தார். அண்ணாவுடைய மரியாதை குறைஞ்சா போச்சு. அது மாதிரி விஜய் விஜய் தான், விஜய்க்காக தான் எல்லாமே. ஆதவ் அவர் கூட இணைஞ்சதுனால அவருக்கு ஒரு மரியாதை. அவர் இந்த கட்சியுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுறாரு, அதுக்காக வேலை செய்கிறாரு. அதற்காக விஜய் பத்து நிமிஷம் பேசினார், இருபது நிமிஷம் பேசுகிறாருன்னா அது ஒரு கட்சிக்குடைய வளர்ச்சிக்கு தானே. ஆனால் இதை இது யாருக்கு பிடிக்காது? ஆறா இருபது நிமிஷம் பேசிட்டான், பெரிய ஆள் ஆகிட்டானா அப்படின்றவங்க அவர்களுக்கு வேண்டிய பத்திரிகையாளர்கள் அவங்கள்ட்ட வேண்டியதை பார்த்து கவனித்து இந்த மாதிரி கருத்தை உருவாக்கிட்டு போகிறாங்க. இதுதான் உண்மை.
சமீபத்தில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் திருமதி கயல்விழி சீமான் அவர்கள் ஆளும் திமுக அரசை விமர்சிப்பது மட்டுமல்லாமல் திரு விஜய் அவர்களையும் சேர்த்து விமர்சிக்கிறார். நாம் தமிழர் கட்சியில் திருமதி காளியம்மாளுக்கு பிறகு திருமதி கயல்விழி சீமான் அவர்கள் அரசியல் களத்தில் முன்னிறுத்தப்படுகிறாரா?
திருமதி கயல்விழி சீமான் அவங்க ஒன்றும் அரசியல்வாதி இல்லை.
அன்றைக்கி நடந்த சம்பவத்தில் அவங்க ரொம்பவே உடஞ்சி போயிட்டாங்க. தான் வீட்டில் இருக்கிற ரெண்டு வருஷமாக இருக்கிற வரைக்கும் குண்டு கட்டாக போலீஸு அடித்து ஜீப்பில் ஏற்றிட்டு போனால் அவங்க கிட்டத்தட்ட கண் கலங்கினாங்க. அங்கே போய் மீடியா மைக்கை நீட்டி இன்னும் எல்லாம் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்களா? அவங்க நைட்டியில் இருக்காங்க. நைட்டியில் இருந்ததுனால தான் அவங்க வெளியே வரல. உள்ளுக்குள்ளே இருந்து அந்த சம்மனை கிழிச்சு கொடுன்னாங்க. அப்படிப்பட்ட ஆள் இவர் அடித்து இழுத்துட்டு போகிறாங்கன்னு உடனே எல்லாத்தையும் மறந்துட்டு நேராக பதறி போய் ஓடிடுறாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்களா பண்ணதை பார்த்தீங்களா அப்படின்னு அவர் சட்டை கசங்கி தான் காமிக்கிறாரு. அவங்க என்னென்ன புரியாமல் சாரிங்க அப்படின்னு அவங்க என்ன நினைக்கிறாங்க, சாரின்னா விட்டுருவாங்க அப்படின்னு அவங்க ஏறி போயிட்டாங்க. அதற்கு பிறகு அவங்க கிட்டத்தட்ட கண்ணீர் வடிக்கிற நிலைமை வர போகிறாங்க. இவங்க மைக்கை கொண்டு போய் நீட்டுறாங்க. பதில் சொல்ல மைக்கை புறந்தள்ளிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. அன்றைக்கி அப்புறம் அந்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரியலைஸ் ஆகி நேற்று பத்திரிகையாளர்களை பார்க்குறாங்க. அப்போ பார்க்கும்பொழுது அவங்க இதுக்கான விளக்கத்தெல்லாம் கொடுக்குறாங்க. அவங்கள்ட்ட போய் யாருன்னு சொல்லுங்க, என்ன சொன்னால் என்ன பண்ணுவேன், ஸ்டாலின்ட்ட போய் மைக் போடுவியா நான் கேட்குறேன். ஒரு அம்மா கேட்குறாங்க, யாருன்னு தான் சொல்லுங்களேன் நேரடியாக. சரி ஸ்டாலின் தாங்க பண்ணுறாரு அப்படின்னா ஸ்டாலின்ட்ட போயிட்டு நீங்கள் தான் பண்ணுறாருன்னு சீமான் சொல்கிறாருன்னு கேட்பாங்களா? இங்கே மீடியாக்கள் கூட யாருக்கிட்ட என்ன கேள்வி கேட்கணுன்றதெல்லாம் வந்து பாகுபாடு இருக்குது. சீமான் எது கேட்டாலும் பதில் சொல்லுவார், கோவப்பட மாட்டார். அவர் கோவப்படுறதெல்லாம் அங்கே இருக்கும், ரிப்போர்ட்டர்கிட்ட கோவப்படுற மாதிரியே இருக்கும். ஆனால் அது அந்த பார்ட்டிக்கு அந்த மாதிரி கோவப்படாமல் எது கேட்டாலும் பதில் சொல்கிறான்னு என்னென்னவோ கேட்குறாங்க. நேற்று நான் பார்க்குறேன், நீங்கள் ஒன்று சகிச்சிக்க முடியாது அந்த அளவுக்கு கேள்வி கேட்குறாங்க. விஜய் கூட கூட்டணி வைப்பீங்களாலாம் ஒருத்தன் கேட்குறான். ஏதோ வந்துட்டாருப்பா நிற்கிறாருப்பா என்ன பண்ணுறது மாம்சு, நீ கேளு நீ கேளு நீ கேளுன்னு கேட்டுனே இருக்காங்க. அவரும் சளைக்காம பதில் சொல்கிறாங்க. கூட இருக்கிறவங்க சொல்கிறாங்க, என் பையன் இதெல்லாம் கேள்வியாப்பா அப்படின்னு. விஜயலட்சுமியை வச்சு ஒரு நூறு கேள்வி கேட்டுருப்போம். போலீஸ்காரங்க கூட உள்ள அவ்வளோ கேட்டிருக்க மாட்டான், விசாரணையில் கூட அவ்வளோ கேள்வி கேட்டிருக்க மாட்டான். இவன் இவன் அவ்வளோ கேள்வி கேட்டுனுக்குறான். அப்போ ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தீங்களாமே, இதுவாமே அதுவாமே, ஏன் அப்போ நீங்கள் தான் மொதல் புருஷனா? இப்படி நீங்கள் ஒரு தனிப்பட்ட மனுஷர், ஒரு பாலியல் விவகாரம், இந்த மாதிரி விஷயங்கள் அதில் உங்கள் லிமிட்டேஷன் இருக்கணும் கேள்வியில். ஏன்னா அந்த கேள்வி பொதுமக்கள்கிட்ட போகுது. அப்போ அது ஒரு டீசெண்டாக ஒரு இதுவாக இருக்கணும். அப்போ இவங்கள்ட்ட போயிட்டு அவங்க தான் சொல்கிறாங்களே, அது என்ன அவன் பார்க்குறான்னு அவன் புரிஞ்சுக்க போகிறான். நேராக சொல்லுங்கன்னா அதான் அவன் கேட்டாங்க, இதை போய் விஜய்கிட்ட கேட்பியா நீனு? விஜய் முதல்ல மைக் போட முடியுமா? அப்போ அவங்களையும் தூண்டி கொண்டு வந்துட்டீங்களா வெளியே?
இந்த நிகழ்ச்சியில தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் பேசும் பொழுது விஜயின் முகமே எங்கள் அடையாளம், அவர் சிரிப்பு மட்டுமே போதுன்னு சொல்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு கட்சியின் தலைவருடைய முகமும் அவருடைய சிரிப்பு மட்டுமே வெற்றிக்கு வழிவகுக்குமா? ஒரு ரசிகரின் மனப்பான்மையோடு பேசும் ஒரு கட்சி நிர்வாகியின் பார்வையை நாம் எப்படி புரிந்து கொள்வது?
ரஜினி படத்தில் ஒரு வசனம் வருமே, பார்க்கத்தானே போகிறோம் இந்த மக்களோட வாக்கு போடுற இதை. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, சினிமா கவர்ச்சி மட்டும் ஜெயிக்காது, என்றைக்கும் ஜெயிச்சதில்லை. அப்படின்னா ரஜினி முதலமைச்சராக இருப்பார். ஏன் ரஜினி பயந்து அரசியல் விட்டு ஒதுங்கினார்? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, நான் ஒரு கட்டுரை கூட எழுதியிருந்தேன், பாடி கட்டாத லாரியில் லோடு ஏற்ற முடியாதுன்னு. வெறும் சேஸ் வச்சு லோடு ஏற்றுவீங்களா? பாடி கட்டி எல்லாம் இருந்தால் தான் லோடு ஏற்ற முடியும். அந்த மாதிரி பாடி கட்டாத லாரி இது. நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வெறும் முகத்தை காமிச்சிட்டா எல்லாம் போட்டுருவாங்களா? ஒரு ரசிகரே போடுவாங்களா பாருங்கள். ஏன்னா ரசிகர்களையே அரசியல் படுத்துறதும் ரொம்ப முக்கியம். எம்ஜிஆர் ரசிகர் எல்லாம் எம்ஜிஆருக்கு வாக்களிக்கவில்லை. யோ எம்ஜிஆர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தலைவன் வாத்தியார். ஆனால் எங்கள் கொள்கை தலைவர் வந்து கலைஞர் தான். என் ஓட்டு உதயசூரியனுக்கு தான் போட்ட காலம்லாம் உண்டு. அப்படிப்பட்ட எம்ஜிஆர் எப்படிப்பட்ட எம்ஜிஆர்? மக்களுக்காக அலைஞ்சிக்கிட்டு டெய்லி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு வண்டியில் ஏறிட்டு, இப்போ மாதிரி வசதி அந்த வண்டி அந்த வண்டி இவங்களாம் கேரவனில் போகலாமா இப்போ? அப்போ ஏது கேரவன்னு? உங்களுக்கு இயற்கை உபாதைலாம் வந்தால் நீங்கள் எங்கேயா வயல் வெளில தான் போகணும். இல்லை எங்கேயாவது நடுவில் ஹோட்டல் இருந்தால் அந்த ஹோட்டலில் போயிட்டு தான் நீங்கள் போகணும். அப்படிப்பட்ட வண்டியில் அது அந்த காலத்தில் என்ன ஏசி இருந்ததா வண்டியில்? ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணாருங்க, நம்பர் ஒன் ஆக்டரு. நீங்கள் அந்த மாதிரிலாம் நீங்கள் எதுவுமே இல்லாமல் எந்த இதெல்லாம் முகத்தை காட்டினா போடுறது என்ன இதுவா? அப்படிப்பட்ட எம்ஜிஆரே முடியலையேங்க. ஊர் ஊராக சுற்றி எல்லாம் பண்ண அப்புறம் தான் அரசியல் படுத்தினப்ப தான் ஜனங்க ஓட்டு போட்டாங்க எம்ஜிஆர். அதனால் அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து அவங்களுடைய ஆசை. அந்த ஆசைக்கும் யதார்த்தத்துக்கும் என்ன வித்தியாசன்றத நான் இப்போ சொன்னல, பார்க்கத்தானே போகிறீங்க.
சமீப காலமாக அரசியல் தலைவர்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் ஏற்படுத்திக்கிறாங்க. எளிய மக்களுக்கான அரசியலுக்கு நாங்க தான் அப்படின்னு சொல்றவங்களே இப்படி தன்னுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள் பாடி கார்ட்ஸோட மக்களை அணுகும் பொழுது,
சினிமாக்காரங்க வந்து ரசிகரை நீங்கள் சொல்லவே முடியாது. அப்படியே போட்டு பிச்சு கீறல்கள்லாம் ஆகிடுவாங்க. கையை அது இதுன்னு சட்டையை பிடிச்சி முடியை பிடிச்சி இழுப்பான். ஏய் நான் விஜய் முடியை பிடிச்சி இழுத்து தெரியுமான்னு அவன் விஜய் ரசிகராக இருப்பான்.
அஜித்துக்கு துபாயில நடந்த மாதிரி தலையில கை வச்சு
எல்லாம் எல்லாம் நடக்கும். அப்போது அதுக்காக பவுன்சர் வச்சுட்டு வர்றாங்க. அரசியலுக்கு வந்தால் பிறகு நீங்கள் அதை வந்து கொஞ்சம் மாற்றிக்கணும். எப்படி? தொண்டர்கள் புடைசூழ நிர்வாகிகள் இருப்பாங்கள்ல, அவங்கள வச்சுட்டு அந்த மூமெண்ட் இருக்கணும். இன்னொன்று, இவங்க கூட்டத்தையே கார்ப்பரேட் கூட்டமாக நடத்துகிறாங்க. பவுன்சரில் வச்சுட்டு அவனுக்கு செக்கும் தெரியாது, எதுவும் தெரியாது. அவன் பத்திரிகையாளர், அவன் செல்ஃபோனை தூக்கிட்டு வரான், மொபைல் ஜேர்னலிஸ்ட் அவன். நீ பார்த்தெல்லாம் எப்படி சேனல்களில் அவன் கேமராமேன் போட்டு அவன் ஒர்க் பண்ணுவான். கேமராமேன் தனியாக இருக்கும், அது இருக்கும், அவுட்டு கொடுத்துருவாங்க, அது ரிலே ஆகிடும். ரிப்போர்ட்டர்ஸ் உள்ளே போய் உட்காருவான். மொபைல் ஜேர்னலிஸ்ட்டு மொபைலை தூக்கிட்டு தான் வருவான். அவனை வெளியே போடா, மொபைல்லாம் உள்ளே அனுமதி இல்லை. ஏங்க நான் குமுதா ரிப்போர்ட்டருங்க, எனக்கு தள்ளு முள்ளு ஒரே குத்து, அவன் ஒடிஞ்சு உக்காந்துட்டான். அதனால் இதனால கெட்ட பேர் தான் வரும். இந்த விஷயம் என்னாச்சு, அப்படியே இதாகி அப்படியே அமுங்கி போச்சு. இது கலாச்சாரம், சரியான கலாச்சாரம் இல்லை.
திரு பிரசாந்த் கிஷோர் அவருடைய பேச்சு மிகுந்த கவனத்தை ஏற்படுத்துச்சு. எந்த ஒரு இடத்துலையும் திரு விஜய் அவர்களை நான் முதலமைச்சராக்குவேன்னு அவர் குறிப்பிடவே இல்லை. ஐபேக், தவெக, பிரசாந்த் கிஷோர் இந்த முக்கோண அரசியல் பாதை திராவிட அரசியலுக்கு எதிராக, திராவிட கட்சிகளுக்கு எதிராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிர்வலைகளை ஏற்படுத்துமா, வெற்றிக்கு வழிவகுக்குமா?
முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
ஐபேக்கு பிரசாந்த் கிஷோர்னு போட்டு குழப்புறது இன்றைக்கி ஊடகத்தில் எல்லார்ட்டையும் இருக்குது. ஐபேக்கும் பிரசாந்த் கிஷோருக்கும் சம்மந்தமே இல்லை. பிரசாந்த் கிஷோர் அவருடைய நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து ஐபேக் உருவாக்குனாங்க. அதில் பிரசாந்த் கிஷோரும் ஒரு பொறுப்பில் இருந்தார். இந்த ஐபேக்கு தேர்தலெலாம் ஒர்க் பண்ணிச்சு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அதுலேருந்து முறைப்படி பிரசாந்த் கிஷோர் வெளியேறிவிட்டார். அவர் கூட ராபின் சர்மா வெளியே வந்தார். ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னொரு கம்பெனி ஆரம்பித்தாங்க, ஷோ டைம் கன்சல்ட்டுன்னு. அந்த ஷோ டைம் கன்சல்டன்ட் வந்து சந்திரபாபு நாயுடுக்கு, ஷிண்டேக்கு எல்லாருக்கும் ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. அதில் பிரசாந்த் கிஷோர் இருந்தார். அப்போது பிரசாந்த் கிஷோருக்கு ஐபேக் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? வேறு கம்பெனி. அதில் இருந்தும் ஒரு எட்டு பத்து மாதம் முன்னாடி வெளியில் வந்துட்டார். பீகாரில் போய் கட்சி ஆரம்பிச்சிட்டார். அந்த ஷோ டைம் ராபின் சர்மா திமுகவோட இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கார். இப்போ எங்கே ஐபேக்கும் பிரசாந்த் கிஷோருக்கும் சம்மந்தம் இருக்குது? இது தெரியாமல் பல பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐபேக்கு ஏடிஎம் கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்குது. உடனே பிரசாந்த் கிஷோர் அங்கே போய் துட்டு வாங்கிட்டாரு, இரநூறு கோடி வாங்கிட்டாரு, அங்கே வாங்கிட்டு தான் இங்கே வந்து பண்ணுறாருன்னு. இன்றைக்கி பிரசாந்த் கிஷோர் சொல்கிறாரு தவெக தனியாக நிற்கணும். அந்த பேட்டி பேட்டியுடைய ட்ரைலர் வந்திருக்கு. ட்ரைலரில் வரதெல்லாம் நம்ப முடியாது, இருந்தாலும் சொல்கிறேன். அது உண்மையாக இருந்தால் அவர் அப்போ எப்படி ஒரு ஏடிஎம் கிட்ட காசு வாங்கினா எப்படி இது பண்ணுவார்? அதனால் அதெல்லாம் கிடையாது. அவர் அவர் ஆதவ் அர்ஜுனா பர்சனலாக கூப்பிட்டு வர்றாரு. ஏன்னா நம்ம சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த லகட பாண்டிகள் வச்சுக்கிட்டுலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ விஜய்க்கு ஏதாவது ஒரு பூஸ்ட் பண்ணி ஆகணும். இவரை கூப்பிட்டு வந்தால் இவர் சொன்னால் கொஞ்சம் கேட்பாருன்னு அவரை கூப்பிட்டு வந்து விட்டார். அதே மாதிரி நடந்துச்சு. இந்த கூட்டத்துக்கும் அவரை கூப்பிட்டு வந்து ஒரு படம் காட்டினா எல்லாரும் அப்படியே மீடியா கவரேஜ் அது இதுன்னு ஆகும்னு அவர் வந்தார். அவர் எப்போவுமே தெரிஞ்சுங்க, வியூக வகுப்பாளர் ரொம்ப உஷாராக இருப்பாங்க. தோற்று போனாலும் கவலைப்பட முடியாது. பிரசாந்த் கிஷோர் எத்தனை கட்சி ஜெயிச்சு கொடுத்தாரு?
கிட்டத்தட்ட ஒரு நாலு கட்சி.
ஏன் நாலு கூட இருக்காது. அது ஜெயிச்சதெல்லாம் அந்த சூழ்நிலையோடு ஒத்து போயிருக்கும். ஜெயிக்கிற சூழ்நிலை இவங்க போய் கூட இருந்துங்கன்னு இந்த சிவப்பு சட்டை போட்டுவாங்க சார், இப்படி திரும்பி நில்லுங்க சார், ஒரு குழந்தை உங்களை அப்பான்னு கூப்பிடும், அது ரெண்டு சாக்லேட் கொடுங்க சார், இப்படியே லாஸ்ட்டில் அதனால தான் ஜெயிச்சோன்றது. அவன் கோடானிக்கு கோடி தொண்டர் கீழே உழைச்சிட்டு இருப்பான். எதிர்கட்சி அரசியல் பிடிக்காம ஜனங்க ஒரு வெறுப்பில் இருப்பாங்க. இதெல்லாம் சேர்ந்து தான் மாறும். ஆனால் கேட்டால் வியூக வகுப்பாளர் தான். அந்த மாதிரி பிரசாந்த் கிஷோருக்கு தெரியுது இங்கே நிலைமை என்னன்னு. அவர் என்ன பண்ணுறாரு, நான் நான்கு ஆண்டுகளாக எந்த அரசியல்வாதிக்கும் வேலை செய்யலைன்னு முடிவெடுத்துட்டேன். ஏன் என்னை இன்றைக்கும் எல்லாரும் வியூக வகுப்பாளர்ன்றாங்க, கிடையாது. நான் யாருக்கும் உதவ தயாராக இல்லை. விஜய்க்கும் யாருடைய உதவி தேவையில்லை, உங்களுக்கும் தேவையில்லை. இந்த கட்சி ஆட்சியை பிடிக்கணும்னா நீங்கள் தான் வேலை செய்யணும்.
நான் வந்து ஒன்றும் சொல்லிடல, நீங்கள் எந்த அளவுக்கு வேலை செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு தான் இது நடக்கும். இதில் நீங்கள் உங்கள் கட்சியை எக்ஸ்பேண்ட் பண்ணுற வேலையை பார்க்கணும், ஒரு ஆள் பத்து பேரை சேர்க்கணும் அப்படின்னு கை கழுவி விட்டார். கரெக்டாக? ஆனால் பார்க்குறதுக்கு ஏதோ பூஸ்ட் ஏற்றுற மாதிரி இருக்கும். விஷயம் இதுதான், நீ வேலை செய்ய, வேலை செஞ்சால் ஜெயிப்ப, அதுதான் போ. இதுதான் இதோடைய எக்ஸ்பேண்டு. பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வளர்க்கணும், கட்சி அணியில் கொண்டு போகணும், வேலை செய்யணும்னா அது டே டு டே அரசியல் பேசணும், போராட்டம் நடத்தணும், ஆர்ப்பாட்டம் நடத்தணும், மக்களோட மக்களாக இருக்கணும். இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன் ப்ரோ, நாங்கள் வேறு லெவலு அப்படின்னா மக்கள் நீதி மய்யம் தான். விஷய ஞானம் தான் பிரச்சனை. ஏதாவது கேட்டுருவாங்க, ஏன் அண்ணாமலைக்கு தயக்கம் இல்லை, ஏன் சீமானுக்கு தயக்கம் தயக்கம் இல்லை? நான் உங்களை தப்பு சொல்லல, தயாராகுங்க, ஆசை இருக்குல்ல. ஜெயலலிதா வந்தாங்க, திரைத்துறையிலேருந்து தான் வந்தாங்க. எம்ஜிஆர் திரைத்துறை அரசியல் சேர்த்தே வந்துட்டு வந்தார். ஜெயலலிதா திரைத்துறையிலேருந்து வந்து அரசியல் ட்ராக்கில் ஜாயின்ட் ஆனாங்க. ஆனால் அவங்க பெரிய படிப்பாளி, ப்ளஸ் வந்தால் பிறகு எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டாங்க. அவங்க என்ன இந்த மாதிரி பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டா சுற்றுனாங்க. அதனால் அவங்க வந்து தன்னை உயர்த்திட்டாங்க. அப்போ நீங்கள் எந்த இடத்துக்கு நீங்கள் யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னா மேட்ரு இல்லை. வந்த பிறகு நீங்கள் உங்கள் தகுதியை வளர்த்துக்கிறீங்களா இல்லையான்றது தான் மேட்ரு. அப்போ வருங்கால முதலமைச்சர், கட்சியுடைய தலைவர், லட்சக்கணக்கான இளைஞர்களை கொண்ட கட்சியுடைய தலைவர்னா நீங்கள் அந்த கட்சியுடைய தலைவர்கள், தொண்டர்களுக்கு, மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய அளவுக்கு அரசியல் ஞானம் அதெல்லாம் வளர்த்துக்கணும். உங்கள் கட்சி பொதுச் செயலாளர் மீடியா எம்முன்னால ஓடி போயிடுறாரு. ஒரு வருஷமாக என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? ஒரு அரசியலை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வருஷம் போதாதா? உங்கள்கிட்ட வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் என்ன நடந்தது சொல்லுங்கன்னு கேட்க போகிறாங்களா? கேட்க போகிறாங்களா? அந்த மாதிரி கேட்குற அளவுக்கு இன்றைக்கி யாரும் மீடியாக்கள் கிடையாது. அதிகபட்சமாக நேற்று கதையை கேட்பான், இன்னைக்கு காலையில் நடந்தது கேட்பான், அவ்வளோதானே. நீங்கள் எழுபத்தி ஒன்றில் என்ன நடந்தது விலைக்கு சொல்ல முடியுமா? சர்க்காரியா கமிஷன் என்ன சொன்னது இப்படியா கேட்க போகிறாங்க? அப்புறம் என்ன பிரச்சனை, ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? என்னென்னா பயம். ரெண்டாவது, யாரும் எதையும் பேசிடக்கூடாது, இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடணும். ஜனங்களும் ஒன்று இருக்கிற இடம் தெரியாமல் தான் வச்சுக்குவாங்க. அதனால் இதுதான் பிரச்சனை.
திரு ரஜினிகாந்த் அவர்கள் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டில் இருக்கும் பொழுது ரசிகர்கள் வேற அரசியல் வேற அப்படின்ற வாதத்தை முன் வச்சார். மக்கள் நீதி மையத்தின் தலைவர் திரு கமலஹாசன் அவர்கள் தன்னுடைய எட்டு ஆண்டு அரசியல் அனுபவத்துக்கு பின்னாடி ரசிகர்கள் வேற வாக்காளர்கள் வேறன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றார். திரு விஜய் அவர்கள் அரசியலையும் ரசிகர்களையும் ஒன்றாக பார்க்கிறாரா? அரசியல் களத்தை புரிந்து வைத்துள்ளாரா?
எம்ஜிஆரும் இந்த பிரச்சனை இருந்தது, ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் வேறு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம் கலைஞருடைய கலைஞரை பின்பற்றவர்களாக இருந்தாங்க. அதில் எம்ஜிஆர் ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியதாக இருந்தது. பெண் வாக்காளர் தான் எம்ஜிஆருக்கு அதிகம். அதே மாதிரி ரஜினி இதை புரிஞ்சுக்கிட்டார், வரும்போதே ஒதுங்கிட்டார். கமல்ஹாசன் புரியறதுக்கு எட்டு வருஷம் ஆச்சு, இன்னும் புரிஞ்சிக்கல கமலை. சும்மா அன்றைக்கி ஏதோ வாய் விட்டாப்புல. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ரசிகர்கள்லாம் வாக்காளர்கள் அல்ல. இதை இவர் நம்ம அந்த மாதிரி ஆட்கள்லாம் சொல்கிறோம்.
ஏன்னா ஒன்றா தெரியும், நீங்கள் என்ன இது அதிமுக கொண்டு போய் சேர்க்கலான்னு பார்க்குறீங்களா? கடவுளை விட இவருக்கு ஜாஸ்தி தெரியும். ஹலோ, நாங்கள் கட்சி எப்படின்னா நடத்திக்கிறோங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே என்னென்னா, நம்ம வந்து இந்த கட்சி அழிஞ்சு போகணும், விஜய் அரசியல் வரக்கூடாது, நீலாம் அரசியல் வரணுமா, அந்த மாதிரி எண்ணத்தில் நான் நம்ம பேச போகிறதே கிடையாது. நம்ம பேசுகிறது நீங்கள் வர்றீங்கன்னா அதோடைய தயாரிப்போட வாங்க. ஒரு பாக்ஸிங் டீம் ஒரு இந்தியா அடிக்கணும், இந்தியா லெவலில் பாக்ஸிங் அடிக்கணும்னா டிஸ்ட்ரிக்ட்டு, ஸ்டேட்டு, இன்டர்நேஷ்னல் நீங்கள் பல போட்டிகள் ஜெயிக்கணும். கோச்சு வந்து டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற கோச்சை வச்சுக்கிட்டு இன்டர்நேஷ்னல் கோச்சை நீங்கள் போய் பண்ண முடியாது. டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற கோச்சு தான் புஸ்ஸி ஆனந்த். அப்போ நீங்கள் நேஷ்னல் கோச்சுனா அதுக்கேற்ற ஆளை கொண்டு வரணும். இன்னொன்று, நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும், அப்போ தான் பாக்ஸிங் போக முடியும். நான் ஆனால் என்ன மாதிரி தெரியுமா, அடிச்சேன்னா நாக் அவுட் பண்ணிட்டோன்னா அதுக்கு பயிற்சி இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அரசியலும் அப்படி தான். அதனால் இவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க நாங்கள் வந்து அப்படி பண்ணிவிடுவோம் அப்படி பண்ணுறோம், ஆனால் கஷ்டம். ஒரு முழுமையான அரசியல்வாதியாக இருந்தால் அவருடைய கட்சிக்கும் அவருடைய இதுக்கும் நல்லாயிருக்கும். தன்னுடைய கட்சி, தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய சொந்த பணத்தை செலவழித்து மக்களுக்காக நம்ம வர்றோம் அப்படின்றப்போ தகுதி உள்ளவர்களை கட்சியில் தகுதியான இடத்துல வைக்கணும். கலைகளை களை எடுத்துக்க வேண்டும். பயிர் வளருதுன்னா களையும் சேர்ந்து வளரும். களையை எடுத்தால் தான் பயிர் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அப்போது உங்களுக்கு என்ன தான் விசுவாசியாக இருக்கிறாரு, அவர் அந்த வேலைக்கு ஆப்டான ஆள் இல்லைன்னா தயவுதாட்சணம் இல்லாமல் பண்ணணும். இல்லை அவர் வந்து கட்சி வளர்ச்சிக்கு தடையாக இருப்பார். ரெண்டாவது, நீங்கள் தான் களத்தில் இறங்கணும். முடிவு நீங்கள் தான் எடுக்கணும். முடிவை தைரியமாக எடுக்கணும். இறங்குறது தைரியமாக இறங்கி கருத்துக்களை தைரியமாக வைக்கணும். எல்லாத்துக்கும் மேலே தினம் தினம் உங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது எல்லாம் இருந்தால் தான் முழுமையான தலைவராக மாற முடியும். இல்லை நான் ஒப்படைச்சிட்டாங்க உங்கள்கிட்ட கட்சியை, நீங்கள் பார்த்துக்குங்க எனக்கு தெரியாது அப்படின்னா அவங்க பார்த்துக்குவாங்க.
சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய கருத்துக்களையும் எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.